ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எவ்வளோதான் ஆண்டவருக்குள்ளே நம்ம வளர்ந்திருந்தாலும் சில நேரங்கள் நம்முடைய மனதில் சில யோசனைகள் நம்மை அறியாமலே ஓடிக்கிட்டு இருக்கு. அது நம்ம மேக்சிமம் வெளியில் சொல்ல மாட்டோம். ஒருவேளை குடும்பத்தில் பேசலாம், இல்லை கணவன்ட்டையோ மனைவிட்டோ ஒருவருக்கு ஒரு பகிர்ந்து கொள்ளலாமே தவிர தேவ பிள்ளைகளுக்கு சில யோசனைகள் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கும். என்ன பிரச்சனை எல்லாருக்குள்ளுமே இருக்கும். அதுக்காக அவர்கள் இவர்கள் இல்லை, நம்ம எல்லாருக்குள்ளுமே அப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை என்றைக்கு மாறும், என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்கிறது, உண்மையாகவே இதை நான் சந்திக்கணுமா, அல்ல தேவன் எதற்கு இதை அனுமதித்தார், இப்படி இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா எல்லாரும் மனசுலேருந்தே குப்பு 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 குப்புன்னு வரும். எனக்கு வேலை கிடைக்கல, திருமணம் முடியலை, திருமணம் முடியலைன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, கடன் பிரச்சனை, ஏதோ ஒன்று. அது நமக்கு உள்ளத்தில் காயமாகவே இருந்து வருகிறது. அந்த காய நாளடைவில் என்ன செய்யுது அப்படின்னா, நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நடைபெறணும்னு சொல்லுவாங்களா, அப்படி ஒரு ஸ்டேஜுக்கு நமக்கு கொண்டு வந்து சில பேர் என்ன முடிவுக்கு வந்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம நிலைமை, என்ன செய்ய முடியும் அப்படின்னு. அப்படி இருக்கவே கூடாது. யோபுக்குள் இருந்த அந்த சிந்தனை நமக்குள்ளே இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தோல் முதலானவைகள் அழிந்து போன பின்பும் நான் அவரை பார்ப்பேன். யோபு பத்தொன்பது அதிகாரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், அதை வாசிக்க முடியுது. அந்நிய கண்கள் அல்ல, என் கண்ணே. அப்படி கேளுங்க, வாசிக்க வைப்போம்.
அவரை நானே பார்ப்பேன்,
நான் அதை பற்றிலாம் நானே பார்ப்பேன்.
அந்நிய கண்கள் அல்ல.
அதில் இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நடைபெணமாய் நடக்கிற ஒரு மனதோடு கூட இந்த KANMALAI THAEN நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுட்டு இருக்கலாம். கவலையப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயம் உயிர்ப்பிப்பார், நம்மை சந்தோஷப்படுத்துவார். நம்மை உயிர்ப்பிக்காமல் தேவன் விடவே மாட்டார். ஏன்னா அவர் அப்படிப்பட்டவர். சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இமை பொழுது உன்னை மறந்த, ஆனால் நித்திய கிருபை உனக்கு இறங்குன்னு சொன்னவர் இல்லையா? அதை பற்றி யோ ஓசி என்ன சொல்றான்னு பாருங்கள். ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள்
கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார்.
பார்த்தீங்களா? இதுக்கு நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைக்கு அனுமதி கொடுத்தது அவர் தானே. அவர் என்ன செய்வார்? நம்மை குணமாக்குவார். ஆ ம்
நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார்.
ம்
இரண்டு நாளுக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார்.
நம்மை கண்டிப்பாக உயிர்ப்பிப்பார் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, திரும்பவும் நம்மை பலப்படுத்துவார், சுகப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். எதை இழந்திருக்குமோ அதை திரும்ப நமக்கு தருவார் அப்படிங்கிறது அர்த்தத்தை உயிர்ப்பிப்பார். அந்த எசேக்கியேல் முப்பத்தி ஏழில் வாசிக்கிறோம் இல்லையா? உலர்ந்த எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்களை கொண்டு போய் கேட்டால் இது உயிரடையுமா அப்படின்னா அது எனக்கு தெரியாது, உமக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் நடந்தது என்ன? கூட்டு போனார், தமது ஆவி அனுப்புனார். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் என்ன கிடக்குன்னா எலும்புகளை கிடக்கு, உலர்ந்த எலும்புகளை. நீ கவனிக்கணும், உலர்ந்து போன எலும்புகள். உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் வியாபாரத்தில், தொழிலில், ஊழியத்தில், படிப்பில் ஏதோ ஒன்றில் நீங்கள் உலர்ந்த ஒரு எலும்பை போல காணப்படலாம். அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஆரம்பத்தில் சொன்னோம்லே, யோபுக்குள் இருந்த ஒரு தரிசனம், நான் உலர்ந்து போனாலும் உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன் எனக்கு இருக்கிறார், ஊன்ற கட்டுகிற தேவன் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டாலே போதும், இப்போதே உங்களை உயிர்ப்பிப்பார். அந்த சேனைகளாக நின்றது பார்த்தீங்களா, அந்தந்த எலும்பு அந்தந்த எலும்பு, அந்தந்த கை எலும்பு பாருங்களா, ஒன்று ரெண்டு மூணு இருக்குல்லையா, அதெல்லாம் அந்தந்த எலும்புகளோடு சேர்ந்து ஒரு சேனையாக நின்று சத நரம்பு உருவாச்சு, சத உருவாச்சு, ரத்த நாளங்கள் உருவாச்சுது, தோல் உருவானது, ஜீவன் வந்து ஒரு சேனை என்றார். உங்கள் வாழ்க்கை எதை நீங்கள் இழந்திருக்கிறீர்களோ தேவன் உயிர்ப்பித்து சேனையாய் மாற்றுவார். தைரியமாக இருங்க. God bless you.